வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
சண்டே நீங்க இதெல்லாம் பண்ணா உங்க ஒய்ஃப் வாரம் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்க. பொண்டாட்டிய சிடுசிடுன்னு வைத்துக்கொள்ள எந்த ஆணும் விரும்புவது இல்லை. எல்லாருமே தங்கள் மனைவி முகம் எப்போதும் இப்போது பூத்த மலர் போலதான் வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் அதற்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதில் தான் ரிசல்ட் இருக்கிறது. 100 கேலரிகள் கரைக்க வேண்டும் என்றால் கூட 1000 மீட்டர் தூரம் ஓட வேண்டி இருக்கும். மனைவி 24x7 வாடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்க என்னவெல்லாம் செய்யணும்? 1. காலையில் வாக்கிங் சென்று வீடு திரும்பும் போது வாரத்திற்கு வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறி பழங்களையும் வாங்கி வர வேண்டும். 2. சண்டே மட்டுமாவது ஸ்பெஷலாக இல்லை எனினும் மனைவிக்காக ஏதாவது சிறியதாவது சமைத்து கொடுத்து அசத்தலாம். சமைக்க தெரியாதுன்னா விட்டுடுங்க, அப்புறம் வருஷம் முழுக்க அதையே சொல்லி மூஞ்சி தூங்கி வச்சுப்பாங்க. 3. வாரம் முழுக்க வேலை வேலை என்று கட்டிக்கொண்டு அழும் நீங்கள் இன்று முழுவதும் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு எங்கேனும் வெளியே சென்று வரலாம். இந்த ஒரு நாள் நினைவுகளை வாரம் முழுக்க அக்கம் பக்கத்து பெண்கள், வெளியூரில் இருக்கும் சொந்தம் தோழிகளிடம் கூறி கூறி மகிழுமாம் பெண்மனம்.
TV.com.
4. உங்க மனைவியை கூட்டிட்டு அப்படியே காலையில கோவிலுக்கு போயிட்டு அவங்கள கை பிடிச்சுக்கிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்க 2 பேர் மத்தியில இருக்க பிரச்சனை மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க மொத்த பிரச்சனையும் தீர்ந்துடும். சாயங்காலம் கூட போகலாம் பாஸ். 5. உங்க மனைவி சொல்லாமலே வீட்டு சுத்தப்படுத்தும் வீட்டு மேலாண்மை வேலைகளில் இறங்கி பின்னி பெடல் எடுத்தா மனைவி மனசுல நீங்க எங்கேயோ ஒசந்த இடத்துக்கு போயிடுவீங்க. 6. உங்க மனைவிக்கு பிடித்த ஏதாவது பொருளை ஆன்லைனில் ஆர்டர் செய்தும் அது சண்டேவில் டெலிவரி ஆகும்படி செய்து அவர்களை அசத்தலாம். இது வாரா வாரம் முடியாவிட்டாலும் மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்யலாம். ஆனா கண்டிப்பா ரிசல்ட் தரும் டிப்ஸ் இது. பரிசை தவிர வேறு எதை வைத்தும் மனைவியை கவிழ்த்த முடியும். 7. நீங்க என்னதான் பிடிக்காததையெல்லாம் செய்தாலும் மனைவிக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்துவிட்டால் கூட அது அந்த வாரம் முழுக்க அவர்களை தீயாய் அனல் கக்கச் செய்யும். So be careful. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.